Tube Tamil வணக்கம். உக்ரேனிய அதிபர் செலன்ஸ்கி கூட்டத்தை முறித்து கொண்டு இடையில் வெளியேறுவதற்கு இது ஒன்றும் சிறுபிள்ளை விளையாட்டு அல்ல. அமெரிக்க அதிபர் நாட்டை ஆளும் தலைவர், அவருடைய நேரத்தை வீணாக்கியது தவறு, அவருடைய செயல் முற்றிலும் ஏற்க முடியாது என்று அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் உக்ரேனிய அதிபரை குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரேனிய அதிபர் பொறுமை குலைந்ததற்கான காரணம் அவரை ஒரு ரோபோ என்று நினைத்து தாங்கள் நினைத்தது போல பயன்படுத்தலாம் என்று அமெரிக்க அதிபர் நினைத்ததும் ஜே டி வான்ஸ் பொறுப்பற்று பேசியதும் அவருடைய வெளியேற்றத்திற்கு காரணமாக அமைந்ததாக உக்ரேனிய தரப்பு கூறுகின்றது. ஆனால் கார்டியன் ஒரு கேள்வியை எழுப்புகின்றது. இப்படி எல்லோரும் முறித்து கொண்டு ஓடினால் உண்மையில் ஒருவர் எதற்காக ஒரு விடயத்தை முறித்து கொண்டு ஓடுகின்றார்? அந்த இடத்தில் தனக்கு எந்த பொறுப்பும் இல்லை என்பதனால் ஒருவர் விட்டுவிட்டு ஓடுகின்றார். இது போன்ற நிலை வருமாக இருந்தால் நேட்டோ அமைப்பை எப்படி கொண்டு நடத்துவது, எல்லா நாடுகளும் எப்படி இணைந்து செயற்படுவது என்பதுதான் பிரிட்டனில் இருந்து கார்டியன் எழுப்புகின்ற கேள்வியாகும். அதேவேளை செலன்ஸ்கியினுடைய ஆலோசகர்கள் பிரச்சனை இந்த இடத்திற்கு வந்துவிட்டது, அது பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து பேசலாம் என்று கூறிய பொழுதும் செலன்ஸ்கி அதை கேட்காமல் உணர்ச்சி வசப்பட்டவராக உதறி எறிந்து வெளியே சென்றிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கியிடம் கூறியது, உலகம் இப்பொழுது உம்முடைய பக்கம் இல்லை, உம்முடைய நாடும் இல்லை, அமெரிக்காவும் உமக்கு பணத்தை தருகின்ற நிலையில் அமெரிக்க மக்களினுடைய வரி பண நிலையும் இல்லை, எனவே போரை நிறுத்திக் கொள்ளும் என்பதுதான். இதனால் உக்ரைனுக்கு உதவி கிடையாது, உதவி இல்லை, போரை நிறுத்து என்றால் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சை எதற்காக செலன்ஸ்கி கேட்க வேண்டும்? இதுவரை வந்த பணத்தை எல்லாம் அவர் நாசம் செய்து விட்டார் என்கின்ற கோபம் அமெரிக்க அதிபருக்கு இருக்கின்றது. உக்ரைனில் நடைபெற்ற ஊழல்களை அமெரிக்காவும் ஐரோப்பாவும் திருடன் கையில் தேள் கொட்டியது போல வலியுடன் மறைத்து வைத்திருந்தாலும் உக்ரைனிய அதிபரனுடைய தலைமையில் சரியான நிதி நிர்வாகம் நடைபெறவில்லை, சரியான படை நிர்வாகம் நடைபெறவில்லை. உக்ரைனிய அதிபர் யாருடைய கைப்பொம்மை என்பதற்கு ஏற்பத்தான் நடந்திருக்கின்றார் என்கின்ற மதிப்பீட்டை நிராகரிக்கவும் முடியவில்லை. இந்த நிகழ்வு ராஜதந்திரத்தினுடைய பெரு வீழ்ச்சி என்று டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுகா ராஸ்முசன் கூறுகின்றார். ரஷ்யாவை பொறுத்தவரையில் இதோ பார்த்தீர்களா, செலன்ஸ்கி ஒரு நாசிசவாத ரெஜிமை சேர்ந்தவர், அவர் போரையே விரும்புகின்றார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் இப்பொழுது கண்டுகொண்டீர்கள், இந்த உலகமும் கண்டுகொண்டது என்று ரஷ்யா ஜனநாயக நாடு போல தன்னுடைய குரலை பதிவிட்டிருக்கின்றது. ஜெர்மனியினுடைய அதிபர் பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மேயர் கூறுகின்ற பொழுது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இழைத்தது மிகப்பெரிய தவறு. ஒரு நாட்டினுடைய தலைவரை அழைத்து விருந்தாக வந்தவரை வைத்து இப்படி பேச முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். நோக்க குழையும் அனிச்சம்பு முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து என்பது திருக்குறள். நாங்கள் மணந்து பார்த்தால் அனிச்சம்பு உடனடியாக வாடிவிடும். ஆனால் விருந்தினர்களினுடைய முகம் நாங்கள் முகத்தை மாற்றி வெறுப்புடன் பார்த்தாலே அவர்களுடைய முகம் அவர்களுக்கு மனம் சுருங்கி போய்விடும். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு அதிபரை அழைத்து இப்படி நீ ஒரு கேம்பிளர் என்று கூறுவது விருந்தினரை வரவேற்க தெரியாத பண்பும் விருந்தோம்பல் என்கின்ற மகத்தான விடயத்தை ஔவையாரும் திருவள்ளுவரும் சொன்னதை அமெரிக்கர்கள் எங்கே படித்திருக்க போகின்றார்கள் என்று நினைக்கின்ற பொழுது தமிழர்கள் தாங்கள் அப்படி நடக்கின்றோமா என்கின்ற விசாரணையை செய்வதற்கும் இந்த சம்பவம் உதவியாக அமைந்திருக்கின்றது. பிரிட்டனினுடைய கடும்போக்குவாதியாகிய நீகல் பிராகே கூறுகின்ற பொழுது ரிஃபார்ம் பிரிட்டன் என்கின்ற இந்த கட்சியைச் சேர்ந்தவர் பிரிக்ஸ் வெளியேற்றத்தின் மூலமாக பிரிட்டனை வெளியேற்றியதில் முக்கியமான ஒருவர். அமெரிக்க அதிபருக்கும் செலன்ஸ்கிக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலானது ரஷ்ய அதிபர் புட்டினுக்கான வெற்றி என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் உக்ரைனுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கலாம், ஆனால் மன்னிப்பு முக்கியம் என்கின்றார்கள். நாற்பது நிமிடங்கள் கழித்து இந்த சிக்கல் வெடித்தது. இவர்கள் கேட்டிருக்கின்ற கேள்விகள் எல்லாம் இப்பொழுது இணையதளங்களில் வெளியாகி கொண்டிருக்கின்றது. Tamil மக்களில் பலர் முகநூல்களில் இதை பற்றி எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய பக்கம் Tamil மக்களும் அதிகூடுதலாக பார்த்த ஒரு சம்பவம் என்றால் இதைத்தான் கூற வேண்டியதாக இருக்கின்றது. ஜே டி வேன்ஸ் அமெரிக்க உப அதிபர் உக்ரேனிய அதிபரை பார்த்து, உன்னுடைய நாட்டினுடைய படைகளை பயமுறுத்தி போர்க்களம் அனுப்புகின்றாய், இது தவறு. இதற்கு பதிலளித்த உக்ரேனிய அதிபர், அப்படி நான் அனுப்புகின்றேன் என்பதை நீர் நேரடியாக உக்ரைனுக்கு வந்து பார்த்தீரா? அதாவது காலம் சென்ற நடிகர் விஜயகாந்தை காலம் சென்ற தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் நீ ஒரு குடிகாரன் என்று கூறிய பொழுது நீர் பக்கத்தில் பார்த்தீரா என்று விஜயகாந்த் ஜெயலலிதாவை பார்த்து கேட்டது போன்ற ஒரு கேள்வியாக இது இருந்தது. இது அமெரிக்கர்களை அதிர வைத்தது. பதிலளித்த ஜே டி வேன்ஸ், நீர் மக்களை வைத்து பிரச்சாரம் செய்கின்றீர், நாட்டின் அழிவை தடுப்பதற்கு முயற்சி எடுத்த ஒருவர் அல்ல என்று பதிலடி கொடுத்திருக்கின்றார். இதற்கு பதிலளித்த செலன்ஸ்கி, ரஷ்யா ஒரு சமுத்திரம் போல, அந்த சமுத்திரத்துடன் நாங்கள் போரை புரிந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இப்படி கேட்பதானது இந்த விவகாரத்தை இன்றிலிருந்து பேசுகின்றீர்கள், கூடாது, ஆரம்பத்தில் இருந்து பேச வேண்டும் என்று கூறினார். நீங்கள் ஆயுதம் தந்து போரை நடத்திவிட்டு இப்பொழுது எதற்காக இதை பேசுகின்றீர்கள் என்பதை கூறாமல் தான் ஆரம்பத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஏனென்றால் ஆரம்ப குற்றவாளி அமெரிக்கா தான் என்பது அவருடைய கருத்து. இடையில் குறுக்கிட்ட டொனால்ட் ட்ரம்ப், நாங்கள் பலமிக்க அதிகாரம் உள்ள நாடு, நீங்கள் அப்படியான நாடு அல்ல, உங்களிடம் அதிகாரம் இல்லை, உங்களுடைய கையில் இப்பொழுது வெற்றிக்கான துரும்பு சீட்டும் இல்லை என்று குறிப்பிட்டார். அதற்கு பதிலளித்த செலன்ஸ்கி மௌனமாக இருக்காமல், நாங்கள் இப்பொழுது கடுதாசி கூட்டம் விளையாடவில்லை, எங்களுடைய நாட்டினுடைய உணர்வு பூர்வமான பிரச்சனையில் இருக்கின்றோம் என்று கூறினார். கோபமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் நீர் ஒரு சூதாடி என்று கூறியிருக்கின்றார். அடுத்த கட்டமாக ஜே டி வேன்ஸ் நீ நன்றி கெட்டவன் என்று கூறியிருக்கின்றார். செலன்ஸ்கி நான் பல தடவைகள் நன்றி கூறியிருக்கின்றேன் என்றார். இல்லை, அப்படி கூறவில்லை என்று ஜே டி வேன்ஸ் தெரிவித்தார். குறுக்கிட்ட டொனால்ட் ட்ரம்ப், நீர் உரத்த குரலில் பேசுகின்றீர், உமது நாடு பெரும் பிரச்சனையில் இருப்பதை மறந்துவிட்டீர் என்றிருக்கின்றார். நீர் அதிகம் பேசுகின்றீர், ஆனால் பிரச்சனை அதைவிட அதிகமாக இருப்பதை புரிந்து கொள்ளும் என்றிருக்கின்றார். இது தவிர பல விடயங்கள் ஒரு ராஜதந்திர பேச்சுவார்த்தையின் பொழுது பேசக்கூடாத விடயங்களை இவர்கள் பேசியிருக்கின்றார்கள். இது அரசியலின் வீழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. இந்த உரையாடல் அமெரிக்க, ரஷ்ய, உக்ரைன், ஐரோப்பிய விவகாரம் அல்ல. இது இன்றைய உலக அரங்கில் பாடசாலைகளில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு செயல் என்பதை இந்த நான்கு தரப்பும் யோசிக்கவில்லை என்பதும் இன்னொரு விமர்சனமாக இருக்கின்றது.
Nu är det ராஜ் சார் வந்து உலக செய்திகள் இதில் பண்ணியிருக்கார். இதில் ஒரு செய்தி நீட்டாக வீடியோக்களை பார்த்து விளங்குறத விட வாசிப்பு மூலம் பெறுற ஒரு ஃபீலை கொடுக்குது. வாசித்தாலும் அது வந்து ஒரு கற்பனையில் மைண்டில் ஓடக்கூடிய அளவுக்கு அவற்றை எழுத்தாக்கம் இதில் இருக்கிற என்னால் உணர முடியுது. ஒவ்வொரு தகவலும் ஒவ்வொரு தலைப்பாக பிரித்து ஒரு செய்தியாக இருந்தாலும் அந்த செய்திகளே இருக்கிற கதைக்களங்களை பிரித்து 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 ஒவ்வொரு ஒரு பகுதியாக தந்திருக்காரு. ஆட்டம் ஒன்று, ஆட்டம் பதினஞ்சு ஒவ்வொரு இதுக்கும் ஒரு இடையில வரக்கூடிய மைய கருத்தை தலைப்பாக விட்டு சார் வந்து நீட்டாக எழுதியிருக்கிறார். இந்த தலைப்பை வாசிக்க அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தேடணும் வாசிக்கணும்னு ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு சேர்த்த எழுத்து திறன் நீட்டாகவும் மெச்சக்கூடிய அளவுக்கும் இருக்கு. இந்த தலைப்பு வாசிச்சோடனே அதுக்குள்ள என்ன இருக்குமென்ற ஒரு மேலோட்டமான பார்வை வந்தாலும் அது ஆர்வத்தை தூண்டுது. முதலாவது இதுல காசா போர் நடக்க போறதை பற்றி சொல்ல வந்தாலும் தலைப்பு ஒரு விதமா இருக்கு. அதை வாசிச்சோன்னா அதுக்குள்ள என்ன மைய கருத்து இருக்குன்னு தேடுற அளவுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு சார் எழுதியிருக்கு. அதே மாதிரி அவர் எழுதியிருக்க ஒரு ஒரு கதைகள் ஒரு ஒரு உதாரணங்களை சொல்ல வரைக்கும் அது இன்னும் வாசிக்கிற ஆர்வத்தை தூண்டிக்கொண்டே போகுது. சார் சொன்னது மாதிரி முதலாவதுல மகாபாரதத்தை கொண்ட மாதிரி ரெண்டாவதுல அணுகுண்டு வீசப்படும் என்று சிந்திக்கையும் அவர்கள் இந்த ஓக்கி டோக்கிலேயே வெடிகுண்டு இருக்கு அந்த மாதிரி ஒரு சொல்றது இன்னும் ஆர்வத்தை தூண்டுது வாசிக்கிற அளவுக்கு. அப்படிப்பட்ட ஒவ்வொரு இதுலையுமே அவர் எழுத்தாக்கம் வந்து வாசிக்கிற திறனை மேம்படுத்துறதுக்கு சார் செய்த இந்த நடவடிக்கை உண்மையில நல்ல. சமூக வலைத்தளங்கள்ல இதன்ற விட இப்படி நூலா வெளியிடுறது வந்து ஒரு மனிதருக்கு வாசிப்பு பழக்கத்தை தூண்டுறோட கிரகித்தல் மற்றும் வாசிப்பு ஆர்வத்தையும் தூண்டும். உலக செய்தி வந்து இப்ப பலர் வந்து பொய்யான தகவல்கள் மெய்யான தகவல்கள் என்று பிரித்தறிய முடியாமல் இப்படி நூல் வழியா வரைக்க அது மெய்யான தகவல்களா இருக்கும் என்று கூடுதலா நம்பப்படுது.
இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.